ஹலோ வீவாஸ், முருகன் என்று சொன்ன உடனேயே அவருடைய வழிபாட்டு தினங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரக்கூடுங்க. அதுல மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்துல பூசம் நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த தைப்பூச விழாவை தான் எல்லோருமே எதிர்பார்த்து காத்து இருப்போம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தைப்பூசமானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல எப்போது வரப்போகிறது, மேலும் தைப்பூசத்திற்கு விரதம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள் எப்போதுல இருந்து விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும், எப்படி பூஜை முறைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மேலும் பலருடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடியவரே தான் இந்த முருகப்பெருமான். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் முருகப்பெருமான் பிடித்த கடவுளாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. எல்லோருக்குமே முருகப்பெருமான் ஃபேவரட்டாக கடவுளாக இருக்கக்கூடியதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம மனதார முருகப்பெருமானை நினைச்சுக்கிட்டு எதை கேட்டாலுமே முருகப்பெருமான் நமக்கு உடனடியாக பார்த்தீங்கன்னா நடத்தி தருவார். அதனால தான் முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா எல்லோருக்குமே பிடித்த கடவுளாகவே இருந்து கொண்டு இருக்காரு. இது போலதான் உங்களுடைய பிரார்த்தனைகளையுமே இந்த முருகப்பெருமான் உடனடியாக நிறைவேற்றி தந்திருக்காரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக மனதார பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க முருகப்பெருமான மனதார நினைத்து ஏதாவது ஒன்றை நீங்க வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாங்க. 100% உறுதி. முருகப்பெருமான மனதார நினைச்சு நீங்க எந்த விஷயங்கள் கேட்டாலும் அது அப்படியே நடக்க கொடுங்க. வேண்டுமென்றால் ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க, முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய இந்த அற்புதமான தைப்பூசமானது எப்போது வரப்போகிறது, எப்படி நம்ம விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும், இல்லை என்றால் வீடுகளிலேயே இருந்து எளிமையாக இந்த தைப்பூச விரதத்தை நம்ம எப்படி செய்யணும், பூஜைகளை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பற்றி டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். ஓம் முருகா போற்றி. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை மாதத்தின் மிக முக்கியமான விசேஷங்கள்ல ஒன்றுதான் இந்த தைப்பூச திருவிழா. உலகம் முழுவதிலும் உள்ள முருகப்பெருமானுடைய பக்தர்கள் 48 நாட்கள் விரதம் இருந்து காவடி எடுத்து பாத யாத்திரை மேற்கொண்டு அறுபடை வீடு தரிசனம் சென்று வருவார்கள். வேண்டுதல்கள் நிறைவேற்றவும் பிரார்த்தனைகள் மேற்கொண்டும் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருந்து தைப்பூச திருநாள் என்று முருகப்பெருமான வழிபாடு செய்து கொள்ளக்கூடிய வழக்கமானது இன்றளவுக்குமே இருக்கின்றது. 2025 தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வரப்போகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது 2025 தை மாத பௌர்ணமி அன்றுதான் இந்த ஒரு தைப்பூச திருவிழாவானது கோலாகலமாக அன்றைய நாள் அனுஷ்டிக்கப்பட உள்ளதுங்க.
2025 தைப்பூச திருநாளுக்கு 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் அட்லீஸ்ட் 21 நாளாவது விரதம் இருக்கலாங்க. அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு எப்படி கார்த்திகை மார்கழி மாதத்துல மாலை அணிந்து ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக சபரிமலை பக்தர்கள் செல்கிறார்களோ அதே போலதான் பார்த்தீங்கன்னா தைப்பூச விழாவிற்காக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோவில்கள்லையும் மாலை அணிந்து முருகப்பெருமான வழிபாடு செய்வார்கள். அதாவது தைப்பூசம் 48 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பார்கள். 21 நாள் விரதம் இருக்க விரும்புபவர்கள் அவரவர் விருப்பப்படி மாலை அணிந்து விரதம் இருக்கலாங்க. மாலை அணியாமலையும் கூட பார்த்தீங்கன்னா 21 நாள் தைப்பூச விரதத்தை நீங்க தாராளமாக கடைபிடிக்கலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ முழுக்க முழுக்க இது உங்களுடைய விருப்பம் தான். மாலை அணிந்தும் நீங்க விரதத்தை அனுஷ்டிக்கலாம், இல்லை என்றால் சாதாரணமாக விரதத்தை மட்டுமே கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுஷ்டித்து வரலாம். ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே நான் வந்து டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டுங்க, எனக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு, நான் என்னால் விரதத்தை மேற்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு அவருடைய திருமந்திரத்தை அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்கள் உச்சரித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இதுவே பார்த்தீங்கன்னா அந்த முருகனுடைய பரிபூரணமான ஆசிர்வாதத்தை உங்களுக்கு முழுமையாக பெற்றுத்தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் 21 நாள் மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடியவர்கள் அருகில் உள்ள முருகன் கோவில்களில் அதிகாலையில கோவில் சன்னதியில மாலை அணிந்து விரதத்தை நீங்க தாராளமாக துவங்கலாங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு விரதம் இருப்பது போலவே மாலை அணிந்து விரதம் இருப்பவர்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். செருப்பு அணியக்கூடாதுங்க. அதே போல தினமுமே பார்த்தீங்கன்னா தலைக்கு குளிக்க வேண்டும். எளிமையான உணவை தான் நம்ம சாப்பிட வேண்டும். மாலை அணியாமல் விரதம் இருக்கக்கூடியவர்கள் அசைவம் தவிர்த்துட்டு 21 நாட்கள் ஒரு வேளை இல்லைன்னா 2 வேளை உணவு உண்டு விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாங்க. காலையில விரதம் இருக்கலாம், இல்லை என்றால் காலையில சாப்பிட்டு மதியம் ஒரு வேளை பொழுது நீங்க விரதம் இருக்கலாம், இல்லை என்றால் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் விரதத்தை இருக்கலாங்க. இப்படி ஏதாவது ஒரு வேளையாவது நீங்க விரதத்தை அனுஷ்டித்து வரலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தாங்க. அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளையுமே பார்த்தீங்கன்னா இந்த நேர காலத்தில் நீங்கள் செய்து கொண்டு இது போன்று விரதத்தையும் நீங்கள் அனுஷ்டித்து வரலாங்க. மேலும் 21 நாட்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு சந்தேகமாக இருக்கும் இல்லையா? என்ன அன்னைக்கு நாங்கள் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது பெரிய குழப்பமாக இருக்கும் இல்லையா? அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா குளித்து விட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி காலையில் 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம் போன்ற பாடல்களை படிக்க வேண்டும், கேட்க வேண்டுங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா பூவு, கல்கண்டு, திராட்சை, பழங்கள், பாயாசம் இல்லைன்னா ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை வைத்து முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா மனதார வழிபாடு செய்து கொண்டு உங்களுடைய விரதத்தையும் முடித்து கொண்டு நீங்கள் எளிமையான உணவுகளை அதன் பிறகு சாப்பிட்டு வரலாங்க. காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசங்களையும் பாடல்களையும் பார்த்தீங்கன்னா முழுதாக பார்த்தீங்கன்னா படிக்க முடியவில்லை என்றாலுமே கூட 4 வரிகளையாவது நிச்சயமாக நீங்க பாராயணம் செய்ய வேண்டியது அவசியங்க. கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் ஆகியவற்றை தினமுமே நீங்க பாராயணம் செய்துட்டு வருவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. 48 நாள் விரதம் இருக்க நினைத்து அதை நிறைவேற்ற முடியாதவர்கள் 21 நாட்கள் கூட பார்த்தீங்கன்னா நீங்க தாராளமாக விரதம் இருக்கும் பொழுது தினசரி 3 முறை கந்த சஷ்டி கவசம் செய்வது மிக மிக விசேஷமானதுங்க. அதே போல மாலை 6 மணிக்கு விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசங்களை நீங்க படிக்க வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 27 முறையாவது ஓம் சரவண பவனே அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டு வர வேண்டுங்க. நீங்க எந்தவித விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டாங்க, பூஜைகளை செய்ய வேண்டாங்க. அட்லீஸ்ட் நீங்க இன்றையில் இருந்தாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 27 முறையாவது ஓம் முருகா போற்றி இல்லைனா ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மனதார நீங்க உச்சரித்துட்டு வாங்க. இதுவே உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதோடு முருகப்பெருமானுடைய பரிபூரணமான ஆசிர்வாதத்தை உங்களால் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு திருமந்திரத்தை மனதார நீங்க உச்சரித்துட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நீங்க கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணலாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நோட்டு, புத்தகம், பேனா ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கூட பார்த்தீங்கன்னா தினமுமே பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை 27 முறை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி கொண்டே வாங்க. உங்களுடைய மனசில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆசைகளை வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 10 நாட்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாட்கள் இருக்கு இல்லையா? இந்த 20 நாட்களுக்குள்ள, அதாவது தைப்பூசம் வருவதற்குள்ள பிப்ரவரி 11ஆம் தேதிக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் நினைச்சது நடக்கணும் அப்படின்னு மனதார நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு எந்த விஷயங்கள் நடக்கணுமோ அதையுமே மனதார அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு இன்றைய நாளில் இருந்து பார்த்தீங்கன்னா 27 முறை பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டே வாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை நீங்கள் செய்துட்டே வாங்க. நிச்சயமாக பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச நாள் அன்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்சது எதுவாக இருந்தாலுமே அதில் உங்களுக்கு நல்லபடியான சாதகமான விஷயங்களானது நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. உண்மையாலுமே 100% இது உண்மைங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இது போன்ற சின்ன சின்ன பரிகாரங்களையோ பூஜைகளையோ உங்களுடைய வீடுகளில் செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு நல்ல மாற்றங்களானது உடனடியாக ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்க பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னா உணர்ந்து கொள்ளலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இது போன்ற திருமந்திரத்தை எழுதியிருக்கோங்க, பூஜைகள் செஞ்சிருக்கோம், எனக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில என்ன நல்லது நடந்துச்சோ அதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக மற்றவர்களுமே கூட நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை அவங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வந்து அவங்களுமே முழுமையான நல்ல பலனை பெற்றுக்கொண்டு இருப்பார்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக இருக்கட்டும், திருமணத்தில் தடை ஏற்பட்டு இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இந்த இரண்டு விஷயங்களுக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்து முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைத்து இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ இது மாதிரி ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தாலும் அதையுமே நீங்கள் தாராளமாக வைக்கலாம். மேலும் தைப்பூசமானது பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வருகிறது. 21 நாள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று ஒரு கடந்த நேற்றைய நாளில் இருந்தே பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கலாம். இன்னும் இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 21 நாட்கள் விரதம் இருக்கணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஓம் சரவண பவனே நமக. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.